ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம கிராமத்து சாமிகள் பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அறந்தாங்கியில எழுந்தருளி அருள் புரியக்கூடிய அன்னை வீரமாகாளியினுடைய வரலாற்றை பற்றி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க. அம்பிகை எத்தனையோ கோலங்கள்ல எத்தனையோ திருநாமங்கள்ல ஒவ்வொரு இடங்களிலும் எழுந்தருளி அருள் புரியக்கூடியவள். அவள் வீரமா காளி அப்படிங்கிற பெயரோட ஒரு அழகான இடத்துல எழுந்தருளி அருள் புரியக்கூடிய ஊர் தான் அறந்தாங்கி அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஊர். பெயரிலேயே அறத்தை தாங்கி இருக்கக்கூடிய ஊர்ல அம்பாள் இல்லாம இருந்தா எப்படி? அதனாலதான் இந்த ஊர்ல அம்பிகை வீரமா காளி அப்படிங்கிற பெயரோடு எழுந்தருளி அருள் புரிகின்றாள். இந்த அம்பாள் இங்கு வருவதற்கு ஒரு வரலாறு உண்டு. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய இந்த அம்பாள் மனிதர்களால செய்யப்பட்ட அம்பாள் அல்ல, சுயம்புவாக இந்த பூமியிலிருந்து நமக்கு கிடைத்தவள். ஒரு காலத்துல இந்த பகுதியில வாழக்கூடிய மக்கள் சுயம்புவாக தோன்றிய ஒரு சின்ன உருவம் இல்லாத ஒரு சின்ன கல் போன்ற அமைப்பை தான் தங்களுக்கு காளி அம்மாவாக, குலதெய்வமாக, கிராம தேவதையாக, இஷ்ட தெய்வமாக வழிபட்டு கொண்டிருந்தார்கள். அப்புறம் கொஞ்ச நாள் ஆக ஆக அவங்களுக்கு இந்த அம்பாளுக்கு ஒரு உருவம் கொடுக்கணும் அப்படின்னு தோணுச்சு. அப்ப கிராமத்துல இருக்கிற பெரியவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து அம்பாளை நாம வடிவமைக்கலாம் அப்படின்னு ஒரு சிற்பி கிட்ட சொல்லி அழகா அம்பிகையினுடைய திருவுருவம் வடிவமைக்கப்பட்டது. அப்படி வடிவமைக்கப்பட்ட அம்பாளுக்கு நான்கு கரங்கள் இருந்தது. நாலு கையோட அம்பாளுடைய சிலையை ரொம்ப அழகா செய்தாங்க. செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் பார்த்தாங்க, அந்த சிலையில அந்த அம்பாளினுடைய வலது கையில ஒரு விரல்ல பின்னம் ஒண்ணு ஏற்பட்டிருந்தது. பின்னமான இந்த வடிவத்தை எப்படி வச்சு கும்பிடுறது? பின்னம் அப்படின்னு சொன்னா சில பேருக்கு தெரியாது. அந்த இடத்துல ஒரு சின்ன உட உடைஞ்சிருக்கும் இல்லையா, அதனால அதை வந்து எப்படி நாம வச்சு வழிபாடு செய்வது அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு கேள்வி. இந்த ஒரு குழப்பத்தோட அன்னைக்கு என்ன செய்யறது அப்படின்னு எந்த முடிவும் எடுக்காம எல்லாரும் போயிட்டாங்க. அன்றைக்கு இரவு அங்க இருக்கக்கூடிய பூசாரியினுடைய கனவுல அம்பாள் வந்து தோன்றுகிறாள். தோன்றி அம்பாள் சொல்றா, நானே இங்கதானப்பா இருக்கிறேன், ஏன் புதுசா நீங்க இன்னொரு விக்கிரகம் பண்ணி அதை வச்சு வழிபாடு பண்ணணும்னு நினைக்கிறீங்க? ரொம்ப காலமா உங்களுக்காகத்தான் நான் இந்த பூமியில இருக்கிறேன். என்ன இந்த பூமியில இருந்து வெளியே கொண்டு வந்து வச்சு எனக்கு நீங்க பூஜை பண்ணுங்க, உங்களை நான் காப்பாத்துவேன் அப்படின்னு கனவுல வந்து அம்பாளே சொல்லுகிறாள். எப்படிமா நீ இருக்கிற இடத்த நாங்க தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு அந்த பூசாரி கனவுல கேட்கிறார். அதற்கு அம்பாள் பதில் சொல்லுகிறாள், ஒரு ஆட்டை என்ன நினைச்சு நான் இருக்கிற இடத்த காட்டு அப்படின்னு வேண்டி அனுப்புங்க. அந்த ஆடு எங்க போய் நிக்குதோ அந்த இடத்துல தோண்டி பாருங்க, நான் உங்களுக்கு அங்கே கிடைப்பேன் அப்படின்னு அம்பாள் சொல்ல, அடுத்த நாள் அவர் ஊரை கூட்டி இந்த தகவலை எல்லாம் சொல்றார். எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், இவ்வளவு நாள் நமக்கு தெரியாம போச்சே, இந்த பூமியில தான் எங்கோ அம்பாள் இருக்கிறாள், நாம் அந்த அம்பாளை தேடணும் அப்படின்னு ஒரு ஆட்டுக்குட்டிய போ அம்பாள் எங்க இருக்கிறான்னு எங்களுக்கு வழிகாட்டு அப்படின்னு அனுப்பி விடுறாங்க. அந்த ஆட்டுக்குட்டி நடந்து வந்து ஒரு இடத்துல நின்றுச்சு. நின்ன இடத்துல ஊர்ல இருக்கிற எல்லா பெரியவங்களும் சேர்ந்து கடவுளை வழிபாடு பண்ணி இந்த இடத்துல நாம தோண்டுவோம், அம்பாள் கண்டிப்பா நமக்கு கிடைப்பார். ஏன்னா பூசாரி கனவுல வந்து அம்பாள் இவ்வளவு தூரம் சொல்லி இருக்கிறாளே, அப்ப நிச்சயம் கிடைப்பாள் அப்படின்னு அந்த இடத்துல தோண்ட இன்னைக்கு நாம வழிபாடு செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வீரமா காளி அம்பிகையினுடைய உருவம், அந்த விக்கிரகம் அப்படியே பூமியிலிருந்து அவர்களுக்கு கிடைத்தது. அழகான தோற்றம், அற்புதமான வடிவம். அந்த அம்பாள் அப்படியே பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அவ்வளவு பேரழகு படைத்த விக்கிரகமாக அந்த வீரமா காளி தோன்றினாள். வலது காலை மடக்கி இடது காலை ஒரு அசுரனினுடைய தலையில அழுத்திய வண்ணமாக சூலத்தால் குத்திய காட்சியோடு அந்த அன்னை காட்சி தந்தாள். அன்னையினுடைய முகத்துல பாத்தீங்கன்னா சின்ன கோரை பற்கள் இருக்கும். ஆனால் அவள் சாந்த ஸ்வரூபிணியாக திகழ்ந்தாள். அவளுடைய சிரசிலே மகுடம், வலது காதில் ஆணுக்குரிய நாகாபரணமும் இடது காதில் பெண்ணுக்குரிய பாம்படமும் இருந்தது. சிவசக்தி ஸ்வரூபமாக அன்னை எட்டு கரங்களோடு காட்சியளிக்கின்றாள். வலதுபுறத்தில சூலம், வாள், உடுக்கை, வேதாளத்தை வைத்தும் இடது கரத்தில கேடயம், அங்குசம், மணி, வரதத்தை தாங்கியும் காளிக்குரிய கபாலத்தையும் வைத்துக்கொண்டு வீரமா காளி தோன்றினாள். புதிதா கிடைத்த அந்த அம்பிகைய ஊரே அற்புதமா ஆனந்தமா கொண்டாடும் போது பூசாரி கண்ணுல ஒண்ணு பட்டுச்சு. என்ன? ஏற்கனவே ஒரு விக்கிரகம் செய்து அந்த விக்கிரகத்துல வலது கையில எந்த இடத்துல ஒரு பின்னம் இருந்ததோ அதே போன்ற ஒரு பின்னம் பூமியிலிருந்து கிடைத்த இந்த விக்கிரகத்திலும் இருந்தது. எல்லாருக்கும் தாங்க முடியாத வேதனை. அதுதான் பின்னமாயிருக்கு அப்படின்னு இன்னொரு விக்கிரகத்தை பண்ணி அந்த விக்கிரகத்தையாவது நாம வச்சு வழிபடலாமான்னு யோசிச்ச நேரத்துல வேண்டாம், நானே இருக்கும்போது ஏன் பழசு புதுசுன்னு நீங்க மாத்திட்டு இருக்கிறீங்க, என்னையே எடுத்து வச்சு கும்பிடு அப்படின்னு அம்பாள் சொன்னாலே, ஆனால் அதுவும் இப்படி பின்னப்பட்டு இருக்கிறதே, இந்த அம்பாளை எப்படி நாம வச்சு வழிபாடு பண்றது அப்படின்னு கவலை தோய்ந்த முகத்தோடு எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. அந்த பூசாரிக்கு தாங்க முடியாத வேதனை. அவர் அப்படியே கண்ணீர் விட்டு அழுது அப்படியே படுத்து உறங்கி விட்டார். அம்பாள் ஒரு குழந்தையா கனவுல வந்து காட்சி கொடுத்து சொன்னாள், நான் தான் வந்துட்டனே, என்ன வச்சு கும்பிட வேண்டியதானே அப்படின்னு கேட்கிறாள். கேட்ட உடனே அவர் சொல்றாரு, இந்த சிலை பின்னமா இருக்குதே, எப்படிமா நான் கும்பிடுறது அப்படின்னு. அதற்கு அந்த அம்பாள் அழகா கேட்கிறா, உங்க வீட்டுல இருக்கிற யாருக்காவது, உங்க குழந்தைங்க யாருக்காவது உடல்ல ஒரு சின்ன அங்கஹீனம் இருந்தா உடனே இது என் குழந்தை இல்ல அப்படின்னு நீங்க விரட்டிடுவீங்களா என்ன? உங்க பிள்ளைக்கு உடம்புல ஒரு அங்கஹீனம் இருந்தா அந்த குழந்தைய நீங்க வீட்டுல வச்சு வளர்ப்பீங்க. எனக்கு மட்டும் ஒரு அங்கஹீனம் இருக்கு, ஒரு பின்னம் இருக்கு அப்படின்னு உடனே என்ன வேண்டாம்னு நிராகரிச்சிடலாம்னு நீங்க நினைச்சீங்களா? உங்களுக்காக தானப்பா நான் வந்திருக்கிறேன், என்னை வச்சு கும்பிடுங்க, உங்களை கால காலத்துக்கும் நான் காப்பாற்றுவேன் அப்படின்னு அம்பாள் பதில் சொல்லுகிறாள். அடுத்த நாள் பூசாரி ஊரை கூட்டி இதை சொன்ன உடனே எல்லாருக்கும் தாங்க முடியாத மகிழ்ச்சி.
அம்பாள் நமக்கு குழந்தை மாதிரின்னு சொன்னாளே, அப்போ அவள் நமக்கு தாய் இல்லையா? இனிமே நம்ம தான் அவளுக்கு குழந்தை, அவள் தான் எங்களுக்கு தாய். அவர் சொன்னது நியாயம் தானே. ஒரு தாய்க்கோ ஒரு தந்தைக்கோ ஒரு குழந்தைக்கோ ஒரு அங்கஹீனமோ ஒரு குறைபாடோ இருந்தா உடனே நம்ம தூக்கி போட்டுறோமா என்ன? இல்ல இல்ல. அப்போ தெய்வத்துல மட்டும் அப்படி இருந்தா ஏன் நிராகரிப்பானே? இதே தெய்வத்தை பிரதிஷ்டை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அந்த அம்பாளையே அன்னைக்கு ஊர் கூடி பிரதிஷ்டை பண்ணி அந்த அம்பிகையை வணங்க ஆரம்பித்தார்கள். அப்படி அவர்கள் வழிபட துவங்கிய அம்பிகையை தான் இன்னைக்கும் நாம இந்த கோவில்ல பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அழகான அம்பாள், அற்புதமான அம்பிகை, கேட்டவருக்கு கேட்ட வரத்தை அப்படியே தரக்கூடியவள், பேசும் தெய்வமாக விளங்குபவள் இந்த வீரமா காளி. இந்த வீரமா காளியை நான் ரொம்ப இளம் வயதுல இருந்து வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்கு காளினாலே ரொம்ப பிடிக்கும். அதுலயும் இந்த வீரமா காளி ஆலயத்தினுடைய கும்பாபிஷேகத்துல பேசியிருக்கேன். ஆண்டுதோறும் நடக்கக்கூடிய திருவிழாவுல இப்ப வரைக்கும் பேசிட்டு இருக்கிறேன். அந்த கோவிலுக்கு நீங்க ஒரு முறை போய் பாருங்க. அந்த அம்பாள் அவ்வளவு அற்புதமானவள். அது காளி அப்படின்னு சொன்னாலே நம்மளுக்கு ஒரு பயம் வர்ற மாதிரி பலரும் நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்க வீரமா காளியை இது வரைக்கும் பார்த்திருக்கிறீங்க அப்படின்னா நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, பார்க்கும்போது உங்களுக்கு அவ எப்படி இருந்தா அப்படின்னு. என்னைய பொறுத்த வரைக்கும் அந்த அம்பாள் அப்படி ஒரு குழந்தை மாதிரி இருப்பாள். ஆனா நமக்கு துன்பம்னு நம்ம போய் நிற்கும் போது ஒரு முதிர்ந்த ஒரு தாய் போல் அவருடைய முகம் அப்படியே மாறிடுங்க. நம்ம எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் அவள் முன்னாடி போய் நின்னு, அம்மா எனக்கு இப்படி ஒரு கஷ்டம் இருக்கு அப்படின்னு நம்ம ஆத்மார்த்தமா அவளுடைய திருவடியை பிடிச்சிட்டு அழுதோம் அப்படின்னா அவள் அப்படியே ஒரு தாய் போல நம்மை அரவணைத்துக் கொள்வாள். என்ன, அந்த நேரம் நீங்க அவளுடைய முகத்தை பாருங்க, நம்ம மனசுல இருக்கிற கஷ்டமெல்லாம் போயிடும். நம்முடைய கவலைகள் எல்லாவற்றையும் அவள் எடுத்துக்கொள்வாள். அவள் சாதாரண காளி அல்ல, வீர மா காளி அப்படின்னு அவளுக்கு பேர். வீரம் நிறைந்தவள், மா அப்படின்னா உயர்ந்தவள் அப்படின்னு அர்த்தம். அதனால வீரமா காளியாக விளங்கக்கூடிய இந்த அம்பிகைய இன்றைக்கு எல்லாருமே போற்றி புகழ்ந்து அழகா திருவிழா நடத்தி அற்புதமா அந்த அம்பாளை கொண்டாடுகிறோம். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ஆடி மாசத்துல அம்பாளுக்கு நடக்கக்கூடிய திருவிழா ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய திருவிழா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையான வாகனத்துல ஒவ்வொரு வகையான அலங்காரத்துல இந்த அம்பிகையை நம்மால வழிபாடு பண்ண முடியும். பலருக்கும் இந்த வீரமா காளியம்மன் குலதெய்வமாக இருந்து அருள் புரியக்கூடியவள். அறந்தாங்கி பக்கம் நீங்க இனிமே போறீங்க அப்படின்னா கண்டிப்பா போய் இந்த வீரமா காளியம்மனை ஒரே ஒரு முறை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. பல சன்னதிகள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த ஆலயத்தின் பிரதான தேவியாக இருந்து அருள் புரியக்கூடிய அன்னை வீரமா காளி அம்பிகையினுடைய அருள் எல்லாருக்கும் பரிபூரணமா கிடைக்கணும் அப்படின்னு நான் உள்ளன்போடு வேண்டி மகிழ்கின்றேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.